Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இறந்தவர் வீட்டில் தீட்டு காலம் முடியும் வரை என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இறப்பு என்பது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்க விதி முடியும் பொழுது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஒருவருடைய இல்லத்தில் இப்போ நம்ம வீட்டில் ஒரு இறப்பு அப்படின்றது நடந்துருச்சுன்னா அங்கே வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கின்றன. அது வந்து இன்றைய தலைமுறையினரில் பாதி பேருக்கு வந்து அது என்ன செய்யணும் அப்படின்றதே வந்து அவங்க சரியான ஒரு தெளிவு இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் 100% ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு தான் இது. இது வந்து உங்களுக்கு இந்த டாபிக் வந்து கேட்பதற்கு ஒரு மாதிரியாக இருக்கலாம். ஆனால் இதுவும் நமது வாழ்க்கையில் ஒன்றிணைந்த ஒரு சம்பிரதாய ஒரு சாஸ்திரங்கள். இதை வந்து யாராலுமே தடுக்க நினைத்தாலும் தடுக்க முடியாது. அது நிகழும் பொழுது கண்டிப்பாக நிகழும். அப்படி நிகழும் பொழுது நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை கடைப்பிடிக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடனே ஒருவர் வாழ்ந்து அவர் மறைவது அப்படின்றது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையையும் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆத்மா அப்படின்றது முழு மன நிறைவோடு இந்த உலகத்தை விட்டு பிரிந்து அந்த பித்ருலோகத்திற்கு மன நிம்மதியோடு சென்றடையும். அதில் வந்து நம்ம ஏதாவது குறைபாடுகள் வைக்கும் பொழுது அவங்க வந்து மனசு கஷ்டப்பட்டாலே அந்த பித்ரு சாபமோ அந்த தோஷமோ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஏற்பட்டுவிடும். அதாவது அவங்க மனம் நொந்து நம்மளை வந்து திட்ட மாட்டாங்க, சபிக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து முன்னோர் சாபம் அப்படின்றது கிடையாது. அவங்க மனதளவில் நம்மளை வந்து இப்படி நினைக்காம இப்படி இருக்காங்களே அப்படின்னு ஒரு நிமிடம் அந்த ஆத்மா கஷ்டப்பட்டாலும் அது நிச்சயமாக நம்ம குடும்பத்திற்கு நல்லது வந்து தராது. அதனால தான் அந்த முன்னோர் சாபமோ அந்த தோஷமோ ஏற்படுவது அப்படின்றது இதனால தான். அதனால் நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை அவங்களுக்கு இருக்கையில் நீங்கள் செய்கிறத விட அவங்க இறந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த ஆத்மா சாந்தி அடைய என்னென்ன செய்யணுமோ அதை நீங்கள் முழுமையாக செஞ்சுருங்க. அதில் எந்த குறையும் வைக்காதீங்க. இப்போது இந்த சம்பிரதாயங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குடும்பங்களில் அந்த தலைமுறை தலைமுறையாக ஒரு சில பழக்கங்களை வந்து அவங்க வந்து கையாண்டு வருவார்கள். அது வந்து அந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஒரு ஒரு மாதிரி மாறுபடும். ஆனால் பொதுவாக சில விஷயங்கள் வந்து அது எல்லோருக்குமே பொதுவாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இப்போது ஒரு ஒரு வீட்டில் யாராவது ஒருவர் மரணம் அடைந்து விட்டால் அந்த வீட்டில் ஒரு வருட காலத்திற்கு எந்த விதமான சுப காரியங்களோ அந்த கொண்டாட்டங்களோ அந்த திருவிழாவில் கலந்து கொள்வதோ இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு வருடம் வந்து நம்முடைய அந்த சந்தோஷத்தை நம்ம வந்து ரொம்ப அப்படியே அதிக அளவில் வந்து எந்த வித கொண்டாட்டமாக நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆத்மாவானது நம்ம அந்த 16ஆம் நாள் காரியம் முடிந்த பிறகு தான் அந்த ஆத்மா நம்ம இருக்கிற இடத்த விட்டு போகும். அது வரைக்கும் நம்ம கூடவே தான் இருக்கும் அந்த ஆத்மா. அந்த மாதிரி கிளம்பிய அந்த ஆத்மா வந்து அந்த பித்ருலோகத்தை சென்றடைவதற்கு ஒரு வருட காலம் ஆகுமாம். அந்த ஒரு வருட காலமும் அந்த ஆத்மா வந்து அவ்வளோ கஷ்டத்தில் அது வந்து அந்த பயணிக்கின்ற அந்த அந்த நேரங்கள் வந்து அவ்வளோ கஷ்டமாகவும் கடினமாகவும் இருக்குமாம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இங்கே அந்த நம்ம வீட்டில் அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம வந்து கொண்டாட்டங்களிலும் அந்த சுப காரியங்களிலும் நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம் அப்படின்னா அந்த ஆத்மா நிச்சயம் மனது கஷ்டப்படும். அதனால தான் அந்த ஒரு வருடம் முடிந்து அந்த தலை தவசம் குடிக்கும் வரைக்கும் நம்ம வந்து அந்த கொண்டாட்டங்களையும் சுப காரியங்களையும் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றது. இதில் ஒரு சில விதிவிலக்கெலாம் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் சுப காரியம் நம்ம ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தி இருக்குது, அதை வந்து நம்ம செய்யணும், 2 மாதம் கழித்து செய்யணும்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம நிறுத்த முடியாது. அதனால் நீங்கள் அதை தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். இன்னும் சிலர் வந்து சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் இப்போ துக்கம் நடந்துருச்சுன்னா உடனே ஏதாவது ஒரு விஷயம் வந்து நல்ல காரியம் வந்து செய்யணும் அப்படின்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாண சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 60 வயசுக்கு மேலே ஒரு முதியவர்கள் நம்ம வீட்டில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த ஒரு வருடத்திற்குள்ளாகவே நீங்கள் ஏதாவது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது, மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறது, காது குத்துவது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் கோவிலில் நீங்கள் வந்து கிடா வெட்டுவது, மொட்டை அடிப்பது, மலை ஏறுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. அது வந்து ஒரு வருடம் முடிந்த பிறகு தான் நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். அதே போல் இப்போ நம்ம வீட்டில் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு அது 16ஆம் நாள் எந்தவித அடைப்பு, அந்த பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் 16ஆம் நாளோ 8ஆம் நாளோ நீங்கள் காரியம் செய்து காரியம்லாம் முடிஞ்ச பிறகு 30 நாள் நீங்கள் அனுசரித்து அந்த பூஜையெல்லாம் செய்து முடித்த பிறகு நீங்கள் நார்மலாக கோவிலுக்கு போகலாம். நீங்கள் வந்து ஆனால் கோவிலுக்கு போகும் பொழுது அந்த அர்ச்சனை, தேங்காய் உடைப்பது, இந்த மொட்டை போடுவது, இந்த விசேஷம் அந்த திருவிழாக்களில் வந்து நீங்கள் கலந்து கொள்வது, திருவிழாக்களில் கலந்து கொள்ளலாம். அதற்கு வந்து நம்ம இந்த ஏதாவது வாங்கி கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு வருடத்திற்கு நீங்கள் செய்யக்கூடாது. கிடா வெட்டுவது, நம்ம சொன்ன மாதிரி அந்த மொட்டை அடிப்பது, வேறு பால் குடம் எடுப்பது, கரகம் எடுப்பது, இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு வருடம் முடிந்தால்தான் செய்ய வேண்டும். நார்மலாக கோவிலுக்கு போகலாம், விளக்கு போடலாம், அந்த இது பூ வாங்கி கொடுக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து செய்யலாம்.
அதுக்கப்புறமா பெரிய பெரிய பூஜைகள் இதெல்லாம் வந்து கோவிலில் வந்து நம்ம செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் அந்த காரியம், அந்த இறந்தவருடைய மகன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா காரியம் செய்தவராக இருந்தாலும் சரி, அந்த மொட்டை போட்டவராக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அந்த மகன் வந்து கண்டிப்பாக கொடிமரம் உள்ள அந்த பெரிய பெரிய கோவில்களுக்கு ஒரு வருடம் முடிந்தால்தான் செல்ல வேண்டும். அது வரைக்கும் போகக்கூடாது. அதே போல் குலதெய்வ கோவிலுக்கும் நீங்கள் ஒரு வருடம் முடிந்தால்தான் போக வேண்டும். சின்ன சின்ன கோவில்களுக்கு நீங்கள் வந்து செல்லலாம். இந்த மாதிரி காளி, முனி இந்த மாதிரி கோவில்கள், குலதெய்வம் கோவில்கள் இதெல்லாம் ஒரு வருடம் தாண்டிய பிறகு தான் நீங்கள் வந்து செல்ல வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கோ மற்ற கோவில்களுக்கோ பொங்கல் வைப்பது, கிடாய் வெட்டுவது, மொட்டை அடிப்பது இந்த மாதிரி எந்த விஷயத்திலையும் அந்த மகனோ மகன் குடும்பத்தை சேர்ந்தவர்களோ செய்யக்கூடாது. ஒரு வருடம் முடிந்த பிறகு தான் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போல் நம்ம வீட்டில் அந்த 30 நாள் ஆகிற வரைக்கும் அல்லது அந்த இது காரியம் வந்து முடிகிற வரைக்கும், 16ஆம் நாள் காரியம் முடிகிற வரைக்கும் கோலம் அப்படின்றது நம்ம வீட்டு வாசலில் போடக்கூடாது. இப்போது பெண்கள் சைடு, இப்போ ஒரு பெண்ணோட அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி யாராச்சும் இறந்து விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு துக்கம் அப்படின்றது 3 நாள் இருந்தால் போதும். அந்த 3 நாளும் அவங்க அசைவம் எடுத்துக்கொள்ளாமல், வீட்டில் பூஜை விளக்கு ஏற்றாமல், கோவில்களுக்கு செல்லாமல் 3 நாள் வந்து இருந்தாலே போதும். 3 நாள்களுக்கு பிறகு நீங்கள் வந்து வீட்டிலலாம் நல்லா அந்த மஞ்சள் தண்ணியை தெளித்து விட்டு தலையில் எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு நீங்கள் அப்புறமா கோவிலுக்கு போகலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இதுதான் பெண்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஆண்கள், இப்போ ஆண்களோட அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி இந்த மாதிரிலாம் தவறுனாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சொன்ன அனைத்து விதமான விஷயங்களும் நீங்கள் வந்து கடைப்பிடிக்க வேண்டும். இந்த ஒரு வருட காலம் நீங்கள் வந்து அந்த தீபாவளி இந்த மாதிரியான பண்டிகைகளை வந்து நீங்கள் கொண்டாடக்கூடாது. பொங்கலை வந்து நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ பொங்கல் வந்து இறந்த வீட்டிலே 2 நாள் ஆனால் கூட அந்த பொங்கலை வந்து நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு கிராமத்துகளில் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதனால் நீங்கள் பொங்கலை சிம்பிளாக நீங்கள் வந்து அதை வீட்டில் ஒரு சின்ன பானையிலையாவது பொங்கல் அன்னைக்கு வந்து செஞ்சிடணும். ஏன்னா அதுதான் வந்து நம்ம பாரம்பரிய வழக்கம். அந்த பொங்கலை வந்து நிறுத்தக்கூடாது என்ன நடந்தாலும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் நீங்கள் பொங்கல் வைக்கலாம். மற்றபடி அந்த தீபாவளி அந்த மற்ற விசேஷங்களை வந்து கொண்டாடாமல் இருப்பது தான் நல்லது. அதுபோல் நம்ம வந்து இந்த தானம் வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ இறப்பு நடந்த வீட்டில் 30 நாள் ஆகும் வரைக்கும் யாருக்குமே அந்த தான தர்மங்கள் வந்து செய்யக்கூடாது. அந்த அடைப்பு இருக்குது, பாதம் இருக்குது அப்படின்றவங்க அந்த காரியம் வந்து நடத்த ஒரு 6 மாதம் கூட ஆகலாம், 3 மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம். அந்த மாதிரி இருப்பவங்க வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் தான தர்மங்களை வந்து நீங்கள் செய்யாதீங்க. அது வந்து ஒரு பெரும் பாவத்தை உங்களுக்கு வந்து சேர்க்கும். அதனால் அதை வந்து நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது.
இப்போது வீட்டில் தீபம் எப்பொழுது ஏற்றுவது, எப்பொழுது நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிடுறது பூஜை அறையில் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த பெண்களுடைய உடன் பிறந்தவர்களோ தாய் தகப்பனோ இறந்து விட்டால் 3 நாள் துக்கம் மட்டும் உங்களுக்கு போதும். அது வரைக்கும் உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றாமல் இருந்தாலே போதும். அதுக்கப்புறமா நீங்கள் விளக்கேற்றி கொள்ளலாம். இதே ஒரு ஆணின் தாய் தகப்பனோ அல்லது உடன்பிறப்புகளோ அந்த பங்காளி வீடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவங்க வீட்டில் ஏதாவது மரணம் நிகழ்ந்து விட்டால் நீங்கள் வந்து அந்த 30 நாளைக்கு கண்டிப்பாக தீபம் வந்து ஏற்றக்கூடாது பூஜை அறையில். நீங்கள் 16ஆம் நாள் காரியம் செய்தாலுமே அந்த 30 நாள் முடிந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அடைப்பு இருக்குது. இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒருத்தவங்க இறந்து 2 மாதம் அல்லது 6 மாதம் அடைப்பு இருக்குது, பாதம் இருக்குது, அதுக்கப்புறம்தான் அந்த கிரியை, அந்த கர்மாந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த காரியம் வந்து நடத்த வேண்டும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அது வரைக்கும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எந்த விதமான அந்த விளக்கோ அல்லது சாமிக்கு பூ வைக்கிறது இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யக்கூடாது. அந்த அடைப்பு நீங்கிய பிறகு, அந்த காரியம் செய்த பிறகு தான் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து செய்யணும். அது 6 மாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படி தான் வந்து கடைப்பிடிக்கணும். எந்த பாதமோ அடைப்போ எதுவுமே கிடையாது, அவங்க வந்து இறந்து 16ஆம் நாள் நீங்கள் காரியம் வச்சுக்கலாம் அப்படின்னா அது முடிந்ததுக்கப்புறமா நீங்கள் 30 நாள் சென்றதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த இறந்தவர்களுடைய பொருட்களை நம்ம வந்து வச்சுக்கிறலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து அவங்க துணிமணியை வச்சுக்குப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த இரத்த துணிகளை கூட சிலர் வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வைத்து கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக அதையெல்லாம் வந்து அப்புறப்படுத்திடுங்க. ஓடும் நதி அந்த மாதிரி எங்கிட்டாவது வந்து நீங்கள் போட்டுறது நல்லது. அந்த பொருட்களை எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் இறந்தவரின் ஜாதகத்தையெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இறந்தவரின் ஜாதகத்தை வீட்டில் வச்சிருக்கக்கூடாது அப்படின்றதும் ஒரு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஜாதகத்தையும் நீங்கள் வந்து வைத்து கொள்ளக்கூடாது. அதை வந்து ஓடுகின்ற நீரிலேயோ அந்த கடற்கரையிலையோ நீங்கள் வந்து போட்டு விடுவது நல்லது. அதுபோல் இப்போ வந்து நம்ம இந்த பொருட்களையெல்லாம் அவங்க யூஸ் பண்ணதெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னா அந்த தங்கத்தை வந்து வச்சுக்கலாமா? நகையை நம்ம பாரம்பரியமாக வருது, நம்ம பாட்டி இறந்துட்டாங்க, அவங்க கொடுத்த நகையை வச்சுக்கலாமா அப்படின்னா அது தாராளமாக வச்சுக்கலாம். தங்கத்திற்கு எந்த தோஷமும் கிடையாது. அதை மஞ்சள் நீரில் போட்டு கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து இப்போ ஒரு இளம் பெண், அந்த திருமணமாகாத ஒரு இளம் பெண்ணோ அல்லது திருமணமாகி கொஞ்சம் வயசுலேயே இறந்துட்டாங்களோ அவங்க நகையை வந்து நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து வெளியில் கொடுத்து அதை வேறு மாதிரி நீங்கள் மாற்றிக்கொண்டு நீங்கள் அந்த நகையை வந்து வச்சுக்கலாம். அதையே அப்படியே யூஸ் பண்ணுவதை தவிர்த்து விடுவது நல்லது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சில சங்கடங்கள் நேரும் அப்படின்றதுக்காக தான் நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அகால மரணமடைந்தவர்கள், இளம் வயதில் மரணமடைந்தவர்களின் நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் வைத்து கொள்ளாமல் இருப்பது தான் அவர்களது ஆன்மாவிற்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. அதனால் நீங்கள் எவ்வளோ தான் பாசமாக இருந்தாலும் நம்மளுக்கு அதை தூக்கி போடுவது கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நம்ம சாஸ்திரங்களை கடைப்பிடிப்பது அப்படின்றது உங்களுக்கே தெரியும், அது எவ்வளோ முக்கியமானது. சில சங்கடங்களை தவிர்ப்பதற்காக நம்ம இதெல்லாம் செய்து தான் ஆக வேண்டும். அதே போல் இப்போ நீங்கள் ஒரு வருட காலம் முடிந்து அந்த தலை தவசம் கொடுத்த பிறகு நீங்கள் உங்களது அன்றாட வாழ்க்கையை தாராளமாக வாழலாம். இப்போது ஏற்கனவே நம்ம வீட்டில் தாத்தா பாட்டிக்கு நம்ம வந்து தவசம் வந்து வருடா வருடம் அமாவாசைக்கு செய்வோம். அந்த வருடம் வந்து நம்ம வீட்டில் வேறு யாராவது தவறிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு வருடம் இவங்க இப்போ இறந்தவங்களுக்கு ஒரு வருடம் முடிந்து தலை தவசம் கொடுப்பதற்குள் நீங்கள் வந்து வேறு யாருக்கும் தவசம் வந்து செய்யக்கூடாது. அந்த வீட்டில் ஒரு வருடம் நிறைவடைந்த பிறகு இவங்களுக்கு தவசம் கொடுத்து விட்ட பிறகு தான் நீங்கள் அடுத்த வருடம் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு வருடம் நிறைவடைவதற்குள் மற்றவர்களுக்கு அந்த தவசம் கொடுப்பது வந்து அப்படின்றது கொடுக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ நீங்கள் ஒரு வருடம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் அவங்களுக்கு போய் ஆத்மா சாந்தி அடைய கடற்கரை, புண்ணிய நதிகள், இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அந்த திதி கொடுத்த பிறகு எள் தண்ணீர் இறைத்த பிறகு நீங்கள் உங்கள் அன்றாட வாழ்க்கையை நீங்கள் எப்பொழுதும் போல் வாழலாம். அதாவது கோவிலுக்கு, குலதெய்வ கோவிலுக்கு செல்லலாம், குலதெய்வத்திற்கு பொங்கல் வைக்கலாம், மொட்டை போடலாம், மலைக்கு போகலாம். அந்த ஐயப்பன் இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு நீங்கள் மலைக்கு போகலாம். இந்த மாதிரியான பெரிய பெரிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு தாராளமாக செல்லலாம். இதையெல்லாம் வந்து நம்ம கடைப்பிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமது முன்னோர்களின் ஆன்மா வந்து மனம் குளிர்ந்து சாந்தி அடைந்து நம்ம தலைமுறை தலைமுறைக்கும் அவங்க முன்னோர் சாபம், அந்த முன்னோர் தோஷம் அப்படின்றதே வராமல் அவர்களின் ஆசியோடும் அவர்களின் அந்த மகிழ்ச்சியான வாழ்த்துக்களுடனும் நம்ம வந்து சந்தோஷமாக நிம்மதியாக வாழலாம். எவர் ஒருவர் அந்த முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்காக செய்து வருகிறார்களோ நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவார்கள். இப்போ அவங்க தலைமுறைக்கும் தலைமுறைக்குமே அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்றது காலம் காலமாக நம்ம வந்து பார்த்துட்டு தான் வர்றோம். இதே ஒரு சிலர் வந்து அவங்க முன்னோர்களுக்கு எந்த விதமான அந்த அமாவாசை திதி கொடுப்பதோ தர்ப்பணம் கொடுப்பதோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துக்கிட்டே போவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக கையில் தங்காத, ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு சந்தோஷமே இல்லாமல், புத்திர பாக்கியம் இல்லாமல், எவ்வளோதான் பணம் சம்பாரித்தாலும் தொழிலில் நஷ்டம், ஏதாவது விரயம், இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க அந்த முன்னோர் வழிபாட்டை வந்து கடைப்பிடித்திருக்க மாட்டார்கள். வருடத்திற்கு ஒரு முறையாச்சும் கண்டிப்பாக நம்மளோடு வாழ்ந்து மறைந்த, நமக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்த அனைத்து முன்னோர்களுக்கும் நம்ம அந்த திதி அப்படின்றத கொடுத்து நம்ம வந்து அவங்க ஆத்மாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா நமக்கும் வந்து நிம்மதியான மகிழ்ச்சியான சுபிட்சமான வாழ்க்கையை நமது முன்னோர்கள் நம்மளுக்கு வந்து தருவாங்க. நம்மளை வந்து நல்லா வாழ வச்சு அவங்க வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த இறந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நம்ம சொன்ன இந்த முக்கியமான விஷயங்களை கடைப்பிடிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னோர்களின் ஆசீர்வாதத்தோடு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்கும். இது மாதிரி பல முக்கியமான பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.